Welcome back.
இது engal natchathira vizha. இனிமையான இந்த நாளில் நாங்கள் உங்களை சந்தித்து கலகலப்பா எங்களுடைய நட்சத்திரங்களோடு நாங்கள் போட்டி போட்டு ஒரு சந்தோஷமா கொண்டாடி கொண்டிருக்கிறோம் அப்படின்னு நாங்கள் சொல்லலாம். சரி, எப்ப நாங்க ரெண்டாவது சுற்றுக்கு போறோம். ரெண்டாவது சுற்று என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா,
நான் யார்?
சரி, இந்த சுற்றுல நாங்க ஒரு நட்சத்திரம், அதாவது ஒரு செலிபிரிட்டியின் போட்டோ நாங்க காட்ட போறோம். இந்த டீம்ல இருந்து ஒரு ஆளை கூப்பிட்டுட்டு அவங்க தான் சொல்ல போறாங்க யாரு அப்படின்னு சொல்லி சொல்ல போறாங்க. ஆனா அவங்க டீம் எல்லாருமே சப்போர்ட் பண்ண போறாங்க. என்ன இதுல ரூல்ஸ் அப்படின்னு சொல்லி சொன்னா, ஒரு ஆள் ஒருக்கா டிஸ்கிரைப் பண்ணலாம் அவரை பற்றி. ஆனா என்ன சொன்னு சொல்லி சொன்னா, சில அவங்க துறைய சொல்ல முடியும், ஆனா சில அவங்க செய்யற ஷோவை சொல்ல முடியாம இருக்கலாம். காரணம், இது எங்கள் வீட்டு நட்சத்திரம், அவங்க தான் நாங்க இன்றைக்கு காட்ட போறோம். எங்களுடைய நட்சத்திரம், எங்களுடைய செலிபிரிட்டியின் போட்டோ தான் நாங்க காட்ட போறோம். நீங்க ரெடியா இருக்கீங்களா? சரி, எங்களுடைய IBC Tamil குடும்பத்தினுடைய நட்சத்திரத்தை தான் நாங்கள் இந்த போட்டியில நாங்கள் இணைத்துக் கொள்கிறோம். சரி, யார் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். எல்லாருமே சேர்ந்து வரவேற்றுக் கொள்ளலாம் இந்த நிகழ்ச்சி ரவுண்ட். அடுத்த ரவுண்ட்ல நான் முதலாவதா கூப்பிட போறது டோல்மா டீம்ல இருந்து சுதர்ஷன். Welcome back.
உங்களுடைய முதலாவது கதாநாயகி.
IBC Tamil என்னுடைய முதலாவது கதாநாயகி என்று சொன்னால் சுமதி சுரேஷன் அவர்கள். சுமதி அக்கா.
சரி, நெக்ஸ்ட் பிக்சர்.
இந்த ஊர் சாப்பாடுகள் அப்பம், புட்டு, இடியப்பம், பெனாட்டு எல்லாம் காய்க்கிறவர்
சுதர்ஷன் ரெட்டிகாரு.
சரி, ரெண்டு எங்க?
சரி, வாழ்த்துக்கள் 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 சுதர்ஷன். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்
வாழ்த்துக்கள்.
சந்தோஷப்படுங்கப்பா.
சரி, எந்த ரவுண்ட்ல டோல்மா டீம் ரெண்டுலயுமே வெற்றி பெற்றுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். எவ்வளவு மார்க்ஸ் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்ப
கூப்பிட போறது ஆளுமா டீம்ல இருந்து அமலா.
அமலா.
கலகலப்பானவங்க,
ரொம்ப அழகா இருப்பாங்க.
அபிநயத்தோட அவங்க கண்ணெல்லாம் பேசும், வாய் பேசும்போது அவங்க கண்ணும் பேசும்.
சிரிக்க வைப்பா.
ஒரு சாமியோட பேரு.
ரொம்ப அழகா ட்ரெஸ் பண்ணுவாங்க.
பிள்ளையாருடைய மனைவி.
அட அட, என்ன இல்லையா?
சுதர்ஷனுக்கு ஜோடியா.
கல்யாணத்தை பத்தி எல்லாம் பேசுவாங்க.
டைம்.
கல்யாணத்தை பத்தி எல்லாம் பேசுவாங்க.
சிவகாமி.
குள்ளமா இருப்பாரு.
காமெடி ஷோ பண்ணுவான். குட்டிஹரி.
சரி, நன்றி நன்றி நன்றி. இப்ப நீங்க போயிருக்கலாம்.
சரி, நம்மளுடைய ஆலுமா டீமுக்கும் 20 பாயிண்ட்ஸ், டோலுமா டீமுக்கும் 20 பாயிண்ட்ஸ்.
சரி, மொத்தமா ஆலுமா டீம் 80 புள்ளிகளை பெற்றுக்கிறாங்க. அதே மாதிரி டோலுமா டீம் 60 புள்ளிகளை பெற்றுக்கிறாங்க. இனிமையான இந்த நாள்ல நாங்க எங்களுடைய நட்சத்திரங்களோடு சேர்ந்து கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த ஆலுமா டோலுமா ரெண்டு டீமும் இன்னைக்கு இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் ரொம்பவுமே சந்தோஷமா போட்டி போடுறாங்க அப்படின்னு தான் நாங்க சொல்லிக்கொள்ளலாம். காரணம், எங்களது ஒரு குடும்பத்தோடு சேர்ந்து நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். சரி, தொடர்ந்து என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா, ஒவ்வொருவர்கிட்டையும் ஏதாவது திறமை இருக்கும். இங்க இருக்கிறவங்க எல்லாருமே நட்சத்திரங்கள், ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு திறமைகள் இருக்கும். ஆனால் அந்த திறமையை எல்லாத்தையும் தாண்டி இன்றைக்கு ஒரு இதுல ஒரு விஷயத்துல நாங்க டெஸ்ட் பண்ண போறோம். என்ன விஷயம்?
என்ன விஷயம் சொல்லுங்க.
சரி, அதாவது எல்லாருக்கும் இங்க ஆண்கள் இருக்கிறாங்க, இங்க பெண்கள் இருக்கிறாங்க. ரெண்டு பேருக்குமே சம உரிமை கிடைச்சிருக்குதா அப்படின்னு சொல்லி பார்த்தா இல்ல, இங்க 7 பேர் அங்க 5 பேர் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இன்னைக்கு நாங்க சொல்ல போறோம் இந்த டீம் சம உரிமை, ஆண் பெண்ணுக்கான சம உரிமையை பற்றி பேச போறாங்க. அதே மாதிரி இந்த டீமும் ஆண் பெண்ணுக்கான சம உரிமையை பற்றி பேச போறாங்க. ரெண்டு டீமுக்கு 90 செகண்ட் நாங்க கொடுக்க போறோம். ஒரு நிமிஷம் நாங்க கொடுக்க போறோம். ஒவ்வொரு டீமுக்குள்ள நாங்க அவையவே டிஸ்கஸ் பண்ணிக்கொள்ளலாம்.
சரி,
அதுக்கப்புறம் நாங்கள் 90 செகண்ட்ல அவங்க எல்லாருமே சேர்ந்து 90 செகண்டுக்குள்ள சொல்ல போறார்கள். அவர்களுடைய திறமைக்கு ஏற்ற மாதிரி அவர்கள் சொல்லலாம். ஆனால் நேரம் தான் ரொம்பவுமே முக்கியம். காரணம், இங்க எல்லாரும் இங்க இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்பவுமே அறிவானவர்கள். நிறைய விஷயங்களை உதாரணத்தை படுத்தி சொல்லிட்டே போகலாம்.
எனவே இன்றைக்கு ஒவ்வொருத்தரையும் கருத்தை இன்றைக்கு தெரிஞ்சு கொள்ளலாம் ஜெய்.
சரி, நிச்சயமா. முதல் எந்த டீம்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்?
Ladies first.
Ladies first. சரி, எப்பவுமே பெண்கள் ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவீங்க. இப்ப ஆண்கள் ஃபர்ஸ்ட்னு சொல்லி பெருந்தன்மையா சொல்றாங்க. ஏத்துக்கொள்வீங்களா?
சரி, நாங்க பேசின பிறகு அதுல இருந்து பாயிண்ட்ஸ் எடுத்து பேசணும்னா என்ன செய்யறது? நாங்க உதவி செய்யப்பா, உதவி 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 உதவி.
சரி, இப்பொழுது நாங்கள் உங்கள் ரெண்டு டீமுக்குமே ஒரு நிமிஷம் தரப்படும். அதுல நீங்க ரிஹர்ஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்துக் கொள்ளலாம்.
ஆலுமா டோலுமா இசாலங்கடி மாலுமா தேர்ச்சி கலீஜின்னு கிராக்கி விட்டா சாலுமா.
சரி, ஓகே, டைம் அப். ஆரம்பிக்கலாமா?
இப்ப டோலுமா டீம்ல இருந்து ஆரம்பிக்கலாம். Time start.
அதாவது சம உரிமை அப்படின்றது வந்து சம உரிமை என்றால் அந்த பதத்துக்கு என்ன அர்த்தம்னு முதல்ல பார்க்கணும். அதாவது வந்து ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும், அதாவது உடலியல் ரீதியில் மட்டுமே இறைவன் வந்து வேறுபாடுகளை வைத்திருந்தான். மற்ற உணர்வுகளிலும் சரி சிந்தனைகளிலும் சரி வேறு எந்த ஒரு விஷயத்திலையுமே வந்து அவன் வந்து வேறுபாடுகளை கொடுக்கல. ஆனால் ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா ஆம்பளை வந்து உடல் வலிமை பெற்றிருக்கிறதால அவன் வந்து வெளியில் போய் வேலை செய்ய வேண்டிய கட்டாயம் இருந்துச்சு. பெண்கள் வந்து வீட்டுக்குள்ளே இருந்து வேலை செய்ய வேண்டிய இருந்துச்சு. அப்போ அந்த காலம் போய் இப்போ இருக்கிற நடைமுறையில் பார்த்தீங்கன்னா ஆம்பளை பொம்பளை ரெண்டு பேருமே வேலை செஞ்சால் தான் ஒரு குடும்பத்தை கொண்டு போக வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. ஆக பொம்பளை வேலை செய்கிற நேரம் வந்து நாங்கள் வந்து பழைய மாதிரி ஆண்கள் வந்து அவங்கள அடக்கி வச்சு வீட்டுக்குள்ளே வச்சிருக்கிற எதிர்பார்க்கவே முடியாது. அவங்க எங்களுக்கு சமைச்சு போடணும்னு சொல்லிட்டு எல்லா வேலையிலும் நாங்கள் எதிர்பார்க்கவே முடியாது. ஆக அதே நேரத்தில் வந்து பெண்களும் வந்து நாங்கள் ஆம்பளை நிகராக வேலை செஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்ன உடனே வந்து நாங்கள் ஆம்பளையோட பெரிய ஆட்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு இருமாப்போட தெரிய முடியாது. ஆக வந்து இரண்டு பேருக்கும் இடையிலான ஒரு விட்டு கொடுப்பு, ஒரு இரண்டு பேருக்கும் இடையிலான ஒரு புரிந்துணர்வு தான் இந்த சம உரிமை அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லலாம்.
சூப்பர் முகுந்தன். என்னென்னா இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறதே ஒரு பெண் ப்ரொடியூசர், அதாவது எங்களோட பவித்ரா. நீங்கள் பார்த்தீங்கன்னா இவ்வளோ சந்தோஷமா இருக்கிறீங்கன்னா உங்களோட வீட்டில இருந்து ஒரு அக்செப்ட் பண்ணியிருக்காங்க, போங்க நிகழ்ச்சி செய்யுங்க. இந்த உலக தொலைக்காட்சி இத்தனை லட்சம் பேர் பார்க்குற தொலைக்காட்சியில் இவ்வளோ சுதந்திரமாக நீங்கள் இயங்குறீங்களா இருந்தால் இந்த காலத்தில் நீங்கள் அதை ப்ரூவ் பண்ணுறீங்க, எங்களுக்கும் சம உரிமை இருக்குண்டு. ஆரம்ப காலங்களில் சில இடங்களில் வீட்டுக்குள்ள பெண்களை வச்சிருக்க வேண்டிய ஒரு சூழல் இருந்தது. அதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா அந்நிய நாட்டு படையெடுப்புக்காரங்களை எங்களோட ஆண்களை கட்டி போடுறதுக்காண்டி அவங்க செய்த முதல் பிரச்சனை பெண்களில் தான் கை வச்சவங்க. அவங்களோட கற்புகளை காப்பாற்றுறதுக்காண்டி தான் நாங்கள் வீட்டுக்கு பின்னுக்கு வச்சுட்டு எங்களோட உயிரை பணயம் வச்சு பெண்களை தெய்வமாகவும் எங்களோட போராட்டங்களை இணைக்காமலும் அந்த நேரங்களை பார்த்தோம். ஆனால் அதுக்கு பிறகு சுதர்சன் விஜய் சொல்ல போறார் எங்களோட போராட்ட காலத்தில் எப்படி பெண்கள்.
ஓகே
எங்களை பொறுத்தவரையில் எப்படின்னு சொன்னால் பெண்களுக்கான சம உரிமை வந்து கிடைத்து விட்டது. அதாவது ஈழத்தமிழர்களுடைய மிக முக்கியமான இந்த 35 வருட கால வரலாற்றில் வந்து பெண்களுக்கான சம உரிமை ஆண்களுக்கு எப்படி இருக்குன்னு கிடைத்து விட்டது. காரணத்தை ஒரு சிறிய உதாரணத்தை பார்க்கலாம். வெறுமனவே ஆரம்ப காலத்தில் எங்களுடைய பெண்கள் வந்து அடுப்படையில் வந்து புகை ஊதிவிட்டு பிறகு மணலில் வந்து விளக்கமாறு பிடித்து வரியாக விளக்கமாறு பிடித்து கூட்டுவார்கள். அந்த வரி ஊட்டிய பெண்களை அதே பெண்களை வரி உடை தரத்து வானத்தில் பறக்க வைத்தவர் எங்களுடைய கரிகாலன் அவர்கள். எனவே வந்து பெண்களுக்கான சம உரிமை வந்தது எப்படி ஆண்களுக்கு இருந்ததோ 50க்கு 50 என்று சொன்னால் அப்படி அவர்களுக்கு கிடைத்து விட்டது. எனவே சம உரிமையோடு தான் எங்களுடைய பெண்கள் இருக்கின்றார்கள்.
சூப்பர் சூப்பர் சூப்பர். அண்ணா சொல்லுங்க
முக்கியமாக ஆண் பெண் சமம் என்பது இப்போ சரிநிகர் சமானமாக வாழ்வோம் இந்த நாட்டிலே என்றார் பாரதியார். மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம் என்று சொன்னார். சம உரிமை என்று சொல்கின்ற பொழுது ஆண்கள் பெண்களுக்கு சம உரிமை கொடுப்பது என்பது கூட பிழை. அவர்களுக்குரிய உரிமையை அவர்கள் எடுக்கிறார்கள், எங்களுக்குரிய உரிமையை நாங்கள் எடுக்கிறோம். அதாவது இருவரும் சமம் என்பது அவரவர்களுக்குரிய உரிமையை அவரவர்கள் எடுப்பது தான் சமம். அதுதான் என்னுடைய கருத்து.
சிவா,
சரி, டோலுமா டீம்
சிவா நீங்க ஏதாவது
சார், சொல்லுங்க.
சிவா.
சொல்லுங்க ஏதாவது.
உண்மையில் இறைவனின் இயற்கையான படைப்பு ஆணும் பெண்ணும். இறைவன் படைக்கும் பொழுதே ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமமான உரிமைகளை கொடுத்திருக்கிறார். அவரவர்கள் தங்களுடைய உரிமைகளை சமமாக பயன்படுத்தி கொண்டால் அங்கே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கான ஒரு நிலை ஏற்படும். அதான் சமத்துவமானது.
லாஸ்ட் பட் not least, ஒன்று சொல்லுவார்களே, everything need a woman's touch to fulfil அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ ஒரு வீட்டில் ஒரு ஆண் இப்படி இருந்தாலும் இல்லாட்டியும் பரவாயில்ல, ஒரு பெண் ஒழுங்காக இல்லாமல் இருந்துச்சுன்னா அந்த குடும்பம் வந்து அந்த வீட்டில் வந்து ஒளி ஒரு ஒரு வெளிச்சமாகவே இருக்காது அப்படின்னு சொல்லுவார்கள். ஆக இந்த விட்டுக் கொடுப்புகளையும் புரிந்துணர்வுகளையும் புரிந்து கொண்டு எங்களுடைய பங்கு என்ற இந்த சூழலிலும் சரி, எங்களுடைய குடும்பத்திலும் சரி, எங்களுடைய பங்கு என்ன என்று ஒவ்வொருத்தரும் விளங்கி செஞ்சிருந்த மாதிரி இருந்தால் இந்த சம உரிமைக்கான பிரச்சனையே வரவே வராது.
கடைசியா ஒரே ஒரு சின்ன அன்னை தெரேசா, டயானா, ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கா, உலக சாதனை படைத்த பெண்கள், இவங்க எல்லாம் சம உரிமை கிடைக்காம உலகத்தில் இந்த அளவு பெரிய சாதனை படைத்த பெண்களாக வந்திருக்க மாட்டாங்க. இது ஒரு உதாரணம், சின்ன ஒரு கடல்ல இருக்கிற ஒரு துளியில இருக்கிற ஒரு துளி மாதிரி சொல்றேன். நிறைய சாதித்து கொண்டிருக்கிற பெண்கள் தான். நாங்கள் எப்பயும் உரிமை கொடுத்துட்டோம். ஆனால் உரிமை இல்லை என்று அவங்க சாதனை இல்லாமல் பஞ்சியில் இருந்ததுக்கு நாங்கள் பொறுப்பே இல்லை.
நன்றி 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 நன்றி. சரி, ஆண் பெண்ணுக்கான சம உரிமையை பற்றி தான் ஆளுமா டோலுமா ரெண்டு டீம் இருந்து நாங்க கேட்க போறோம். சரி, தொடர்ந்து பார்க்கலாம்.
IBC Tamil.